வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q2 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Tech Mahindra. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இப்போ நம்ம இவங்களுடைய அனாலிசிஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய இன்வெஸ்டர்ஸ் ப்ரெசன்டேஷன்ஸ்ல இருக்கக்கூடிய கீ பாயிண்ட்ஸ், முக்கியமான பாயிண்ட்ஸ் பார்த்துடலாம். ஜாகிரபிக்கல் வைஸ் இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னா, அமெரிக்கால இயர் ஆன் இயர் கம்மியாக இருக்கு, Q to Q கூடி இருக்கு 2%, 2.6% மோரார்லெஸ் சேமா இருக்கு. தென் யூரோப்ல Q to Q 1.2% கூடி இருக்கு. ஆனால் இயர் ஆன் இயர்னு கம்பேர் பண்ணும்போது 5.5% கூடி இருக்கு. தென் ROWல வந்து பார்க்கும்போது Q to Q கூடி இருக்கு, ஆனால் இயர் ஆன் இயர்ல 0.5 கம்மியாக இருக்கு. தென் இவங்களுடைய கிளைண்ட்ஸ் மெட்ரிக்ஸ்லன்னு பார்க்கும்போது $1 மில்லியன் ரெவென்யூ கொடுக்கக்கூடிய கிளைண்ட்ஸில் பார்த்தோம்னா 9 பாயிண்ட் கம்மியாக இருக்குது. அதாவது 9 கிளைண்ட்ஸ் கம்மியாக இருக்கிறாங்க, 520ன்னு இருக்கிறாங்க. மோரார்லெஸ் சேமாக இருக்குன்னு வச்சுக்குவோம். இவங்க Q2 2025 compare பண்ணும்போது கிட்டத்தட்ட 20 பேர் கம்மியாக இருக்கிறாங்க. அதையும் நம்ம நோட் பண்ணணும். தென் 5 மில்லியன் கிளைண்ட்ஸ்னு வரும்போது ஆல்மோஸ்ட் அப்படி ஒரு கிளைண்ட் தான் ட்ராப் ஆகிருக்கிறாங்க. அதனால ஆல்மோஸ்ட் வந்து Q to Q பார்க்கும்போது ஒரு clients, sorry year on year பார்க்கும்போது ஒரு கிளைண்ட்ஸ் ட்ராப் ஆகிருக்கிறாங்க. Q to Q பார்க்கும்போது ஒரு கிளைண்ட்ஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கிறாங்க. ஸோ மோரார்லெஸ் அது சேமாக இருக்குது. 10 மில்லியன் வரும்போது இயர் ஆன் இயர் 3 கிளைண்ட்ஸ் கம்மியாக இருக்கிறாங்க. Q to Qன்னு வரும்போது 2 பேர் இன்க்ரீஸ் ஆயிருக்கிறாங்க. ஸோ இப்போ இதுவும் வந்து மோரார்லெஸ் பேலன்ஸ் ஆயிடுச்சு. தென் 20 மில்லியன் ரெவென்யூ கொடுக்குறது அண்ட் எபோவ் கொடுக்குறவங்க பார்த்தோம்னா ஆல்மோஸ்ட் அது இதுவும் வந்து ஒரு 2 தான் variation, lower limit and higher லிமிட்ல. So almost balance ஆயிடுச்சு. அதே மாதிரி 50 மில்லியன் அண்ட் எபோவ்ல வந்து பார்த்தோம்னா ஒரு கிளைண்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கிறாங்க இயர் ஆன் இயர்னு பார்க்கும்போது. அது போன வருஷம் போன குவார்டர்ல இன்க்ரீஸ் ஆனது. அதனால அது ரிமைன் அப்படியே சேஞ்சஸ் இல்லாமல் அப்படியே இருக்கு. இப்போ இவங்களுடைய ஏஐ டெலிவரியில் என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஆர்டர்ஸ் எல்லாம் என்ன வின் பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்ப்போம். மொத்தமாக இவங்களுக்கு வந்து ஏஐ டீல்ஸ் வின் பண்ணதில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மொத்தம் 16 டீலுக்கு மேலே வின் பண்ணியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 4 2 6, இந்த சைடு வந்து 11, 11 ஒரு 4 15, 17 ஆர்டர் வந்து இவங்க வின் பண்ணியிருக்கிறாங்க. எல்லாமே லீடிங் கம்பெனிஸில் தான் அவங்க வின் பண்ணியிருக்கிறாங்க. இதோடைய டோட்டல் நெட்ஒர்த்துன்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட ஒரு 816 கோடி ரூபா கிட்டக்க இவங்க இந்த குவார்ட்டருக்கு மாத்திரமே $816 மில்லியன் இந்த குவார்ட்டருக்கு மாத்திரமே ஆர்டர் வின் பண்ணியிருக்கிறாங்க. இது போன குவார்டரை காட்டிலும் கூட தான், போன இதை காட்டிலும் கூட தான். அதோட மேட்ச் பாயிண்ட் பார்க்கலாம். அதர் ஹைலைட்ஸ்னு பார்க்கும்போது என்விடியாவுக்கு வந்து இவங்களுடைய பார்ட்னர் ப்ரோக்ராம் எக்ஸ்டெண்ட் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் ஏஎம்டியில் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு மல்டி லேயர் கொலாபரேஷன் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஜேபி மார்கன்ல வந்து இவங்க ஒரு ஜாயின்ட் வெஞ்சர் மாதிரி அவங்க வந்து அதோட சேர்ந்துருக்கிறாங்க. தென் ஃபின்டெக் OS, Athena and Abacus Insights இதெல்லாம் வந்து கீயாக வந்து இவங்க கொலாபரேஷன்ஸ் பார்ட்னர்ஷிப்ஸ் வந்து அவங்க பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இப்போ இது வந்து கொஞ்சம் க்ரோத் ஆஸ்பெக்ட்ஸில் சஸ்டெயின் ஆகுது, ப்ளஸ் வந்து க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படிங்கிறது டீட்டெயில்ஸில் நம்ம பார்க்க முடியுது. கரெக்ஷன்லாம் எடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் ஃபியூச்சரில் இது வந்து நல்ல ஸ்கோப்புக்கான வாய்ப்பு இருக்கலாம், இப்போ இருக்கக்கூடிய இந்த கண்டிஷன்ஸில் நம்ம பார்க்கும்போது. இப்போ இவங்களுடைய இந்த குவார்டருடைய பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குது, அதில் ட்ரெண்ட் லைனில் எப்படி வேல்யூ பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மொமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டை 1571ன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 1453ன்னு ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூன்னு சொல்லிட்டு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதுல ஒன் இயர் ஃபார்வர்ட் வேல்யூல வந்து அண்டர் வேல்யூ 39%ன்னு வருது. ஸோ இப்போ அவங்க எப்படி அட்ஜஸ்ட் பண்றாங்கன்னு பார்ப்போம். அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்து அட்ஜஸ்ட் பண்றாங்களா, இல்லாட்டி பெர்ஃபார்மன்சஸ்ல அப்படியே ஸ்டாண்ட் ஸ்டில் சைட் வேஸ்ல போயிட்டு அட்ஜஸ்ட் பண்றாங்களா அப்படிங்கறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். நம்ம எல்லா சைடும் ஓப்பன் பண்ணி வச்சுக்குவோம். எப்படி அவங்க வந்து செட் ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம நல்ல டிசிஷன் எடுத்துக்கலாம். இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் 0 தான், 0.02. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் டர்ன் ஆயிருக்கு. ஸோ இப்போ இது வந்து எப்போ இபிஎஸோட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ இல்லாட்டி டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ வந்து கொஞ்சம் பெரிய கரெக்ஷன் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் 1.08ங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் நம்ம வந்து கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட் லைன்ல பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி பண்றாங்கன்னு பார்க்கலாம். அவங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ரெவன்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது ஒரு 6 to 7% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே இது இபிஎஸ் ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது 22% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. குவார்டர்லின்னு வரும்போது கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 to 4% அந்த ரேஞ்சுக்கு வந்து க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு. அதே இடத்துல இங்கே இபிஎஸ் வந்து 17% வந்து நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு கூடுறதுக்கான க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. ஸோ இப்போ இந்த தகவல் பேஸ் பண்ணி இது கொஞ்சம் அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்குதா அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்து இருந்து பார்க்கணும். இதெல்லாம் வந்து ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கான ஒரு weighted information, added information, weighted information அப்படின்னு நம்ம சொல்லலாம். பட் மார்க்கெட்ல எப்படி மூவ் ஆகுதுங்கிறத நம்ம தான் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணணும். இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் 2025, செப்டம்பர் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவன்யூ 1.4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 4.4% குறைஞ்சு போயிருக்கு. இயர் ஆன் இயர்ல குறைஞ்சு போயிருக்கு நெட் ப்ராஃபிட். இப்போ Q to Q நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ரெவன்யூ 500 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட்டும் ஒரு 50 கோடி ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இபிஎஸ் பார்க்கும்போது 0.6 போன குவார்டர் காட்டிலும் கூட எடுத்து 12.2ன்னு வந்திருக்கு. ஸோ இப்போ இது வந்து இந்த குவார்டருக்கு இபிஎஸ் கொஞ்சம் கூட கொடுத்துருக்கான். ஆனால் இபிஎஸ் உடைய டிடிஎம்னு வரும்போது இது என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு சொன்னால் 50.7 அப்படின்னு சொல்லிட்டு இது குறைஞ்சு போயிருக்கு. இபிஎஸோட டிடிஎம் 0.6 குறைஞ்சு போயிருக்கு. என்ன 0.6 குறைஞ்சு போயிருக்குனாக்க எக்ஸிட் ஆனது 12.8, இன் ஆனது 12.2, அந்த 0.6 வேரியேஷன் அப்படியே குறைஞ்சு போயிருக்கு. இப்போ இந்த ரெண்டு குவார்டரா பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 0.6 குறைஞ்சிருக்கு. அந்த ஃபிராக்ஷன் குறைஞ்சதுன்னு நம்ம கொஞ்சம் நம்ம வந்து கணக்குல எடுக்காம பார்த்தோம்னா ஸ்டாக்னேட் ஆகுது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இப்போ இதுக்கு வந்து மார்க்கெட் எப்படி ரெஸ்பாண்ட் பண்ண போறாங்க, இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனா இருக்கு, கரெக்ஷன் லீட் எடுக்க போறாங்களா, இல்லை இது வந்து ப்ரீவியஸ் ஒரு 2-3 குவார்டரா கம்பேர் பண்ணும்போது இது இன்க்ரீஸ் ட்ரெண்ட்ல தான் இருக்கு, இந்த குவார்டருக்கு ஒரு ஸ்லிப் அப்படின்னு சொல்லிட்டு கணக்கில் எடுக்கிறாங்களா அப்படிங்கிறத நம்ம மார்க்கெட் மூவ்மெண்ட்ல பார்க்கணும். ரெண்டு பக்கத்துக்குமே ஸ்கோப் இருக்கு. இதோட சப்சிக்வெண்ட் எக்ஸ்டெண்டட் அனாலிசிஸை வந்து நம்ம எக்ஸல் ஷீட்ல நம்ம நம்மளுடைய இதுக்குள்ள இபிஎஸோட டிடிஎம் அனலைஸ் பண்ணும்போது அந்த செக்ஷன்ல வந்து பார்க்கலாம், என்ன வாய்ப்பு இருக்கிறதுக்கான இது வந்து வெயிட்டேஜ் எங்க இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல 1.5% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஹோல்டிங்ல 0.17% கம்மி பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் 2.68% கம்மி பண்ணி வச்சிருக்காங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய கரண்ட் ஹோல்டிங் 17.6ஆகவும், இன்ஸ்டிடியூஷன்ஸ் உடைய ஹோல்டிங் 55.4ஆகவும், எஃப்ஐஎஸ் உடைய ஹோல்டிங் 20.6ஆகவும் இருக்கு. ஸோ இப்போ இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா நல்லா வெயிட்டாக வந்து ஏற்றி வச்சிருக்காங்க. முன்னாடிலாம் எஃப்ஐஎஸ்லாம் பார்க்கும்போது எதிர் சிங்கிள் டிஜிட்ல இருக்கும், இல்லாட்டி ஃப்ராக்ஷன்ல இருக்கும். இங்கெல்லாம் பார்த்தோம்னா டபுள் டிஜிட்ல இருக்கு. அப்படிங்கும்போது அவங்க 2% குறைச்சிருந்தா கூட அது டபுள் டிஜிட் 20% வந்து அவங்களோட இதில் மெயின்டைன் பண்ணுதுங்கிறது நம்ம வந்து கவனத்தில் எடுத்துக்கிறோம். இப்போ நமக்கு இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 270.5, fair price 527, current price 1453. Fair price current பிரைஸோட ratio 2.75ன்னு போயிருக்கு. யூஸ்வலாக நம்ம ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸுங்கிறது 1, 1.25, 1.5ன்னு பார்ப்போம். செகண்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸுங்கிறது 2, 2.25, 2.5ன்னு பார்ப்போம். ஸோ இப்போ எப்போ 2 கிட்டக்க வருதோ அது வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனுக்கு டர்ன் ஆயிடுச்சு அப்படிங்கிறது நம்மளுடைய புரிதல். அதே சமயத்தில் இப்போ 2.5 உடச்சி 0.75 கூட போயிருக்கு, 0.25 கூட போயிருக்கிறான், 2.75ன்னு இருக்கிறான். இப்போ இந்த இடத்துல நமக்கு கரெக்ஷன் வரப்போகுதா, இல்லாட்டி அடுத்த குவார்டருக்கு நல்லா லீடு எடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மேலே ஏற்றி கொடுக்க போறாங்களா அப்படிங்கிறது நமக்கு வந்து கொஞ்சம் இந்த இடத்துல முடிவு எடுக்கிறதுல கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். கரெக்ஷன் வந்தால் 2.5 இல்லை அதுக்கு கீழே வரலாம். மேலே போச்சு அப்படின்னு சொன்னா 3 அப்படிங்கிற ரேஞ்சுக்கு போகலாம். இப்போ 3ங்கிற ரேஞ்சுக்கு போச்சு அப்படின்னு சொன்னா ஒரு 1500 ரேஞ்சுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். 2.5 அப்படிங்கிற இடத்துலயே சப்போர்ட் எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா 1319ன்னு பிரைஸ் கன்வெர்ட் ஆகுது. சப்போஸ் வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன், அதனால இதான் ஸ்டாக்குன்னு சொல்லிட்டு கரெக்ஷனை நல்ல லீடு எடுத்தாங்க அப்படின்னு சொன்னா 1.5ல சப்போர்ட் எடுக்கிறாங்கன்னா 791 அப்படிங்கிற லெவல் வருது. ஸோ இப்போ நமக்கு வந்து கரெக்ஷன் அப்படின்னு வரும்போது 791ல இருந்து கொஞ்சம் அப்சைட் மூவ்மெண்ட் அப்படின்னு சொன்னா 3 அப்படின்னு நம்ம கனெக்ட் பண்ணோம் அப்படின்னு சொன்னாக்க ஒரு 1500 பிளஸ் அந்த ரேஞ்சுக்கு கிடைக்குது. இது ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோவை பேஸ் பண்ணி கிடைக்கக்கூடிய ரேஞ்ச். நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆக்சுவல் ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி இதோடைய பிஹேவியர் எப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அனலைஸ் பண்றோம். அதுக்கு நம்ம இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைசிஸ் எடுத்துக்கிறோம். நமக்கு இபிஎஸ் உடைய டிடிஎம், கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் 45.8ங்கிறது கால்குலேட் ஆகுது. ஸோ இப்போ இங்கே வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 50ன்னு நமக்கு கால்குலேட் ஆயிருக்கும் இவங்களோட இதில். இவங்க வந்து இந்த 50 அப்படிங்கிறது இந்த டைலூட்டடை பேஸ் பண்ணி இவங்க போடுவாங்க. நம்ம வந்து ஒரிஜினலாக இங்கே இபிஎஸ் என்ன பப்ளிஷ் ஆயிருக்கோ அதைத்தான் நம்ம வந்து எடுத்து செய்கிறோம். ஸோ அதனால தான் இந்த 5 ரூபா டிஃப்ரென்ஸ் வந்து நமக்கு கிடைக்குது. இப்போ நம்ம வந்து இந்த ஆக்சுவல் என்ன வந்திருக்கோ அதுக்கு மாத்திரமே நம்ம அனலைஸ் பண்றோம். இப்போ நம்ம இந்த ஆஸ்பெக்ட்ல 45.8ங்கிறது கரண்ட் இபிஎஸோட டிடிஎம், அதை ஆவரேஜ் பண்ணும்போது 11.45ன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ்.
இப்போ இதை நம்ம வந்து எக்ஸிட் ஆக போகிறதோட கம்பேர் பண்ணுறோம். அது 1.45 எஸ்டிமேஷன் வந்து கூட இருக்கு. அப்படி கூட இருக்கு அப்படின்னு சொல்லும்போது நமக்கு வந்து நேச்சுரலாகவே ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா, ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது ஒரு அட்வான்டேஜ். ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு அப்படிங்கிறது நமக்கு ஒரு அட்வான்டேஜ் தான். அப்ப நமக்கு வந்து ஒரு இது வந்து மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். அதோட ஸ்ட்ரென்த்தை நம்ம அசஸ் பண்றோம். Q2ஓட கம்பேர் பண்ணும்போது எஸ்டிமேஷன் வந்து கிட்டத்தட்ட 0.8 கம்மியா இருக்கு. ஸோ அது வந்து அந்த இடத்துல மேலே உடைச்சா கூட ஸ்ட்ரென்த் ரொம்ப கம்மியா இருக்கிறதுனால சஸ்டெயின் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது நமக்கு வந்து ஒரு சந்தேகத்துக்குரியதா இருக்கு. அப்படி அவங்களால சஸ்டெயின் பண்ண முடியலன்னாக்கா எகைன் திருப்பி வந்து மேலே உடைக்கிற மாதிரி உடைச்சு போயிட்டு கொஞ்சம் தூரத்தில் டக்குன்னு அப்படியே கீழே சைட்வேஸ் மூவ்மெண்ட்டுக்குள்ள வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படிங்கிறது நம்ம புரிதல் எடுத்துக்கிறோம். நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவங்களை வந்து புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லி இவங்களுடைய பிரைஸ் ரேஞ்சுங்கிறது 750லேருந்து 1055 அப்படிங்கிற லெவல் இப்போ காட்டிக்கிட்டு இருக்கு. ஆனால் இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 400 பாயிண்ட் வந்து கூட தான் எடுத்திருக்கிறா. அதனால நம்ம எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நம்ம போகிறோம். அங்கே கிடைச்சக்கூடிய பிரைஸ் ரேஞ்சஸை நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்றோம். சார்ட்ல நம்ம என்ன எடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னா பிபி, பிபியோட டாப், பிபியோட பாட்டம் மார்க் பண்ணல, பிபி, பிபியோட டாப் மார்க் பண்ணியிருக்கிறோம். தென் R1, R2, R1 R2ஓட mid point இதுதான் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ பிரைஸ் ஓவர் வியூ பார்க்கலாம். பிபி 1014லேருந்து 1025, பிபியோட டாப் 1173லேருந்து 1185, R1 1347லேருந்து 1361, R1 R2ஓட mid point 1539லேருந்து 1554, R2 1740, sorry 1748லேருந்து 1760 அப்படிங்கிறது இங்கே எக்ஸ்ட்ரா ஒரு 6 போயிருக்கு. அதனால 1748லேருந்து 1760 அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிறோம். இப்போ நமக்கு வந்து ஆஸ் பர் இந்த டேட்டா பிரகாரம், இபிஎஸ் உடைய டேட்டா பிரகாரம் ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டு மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் ஸ்ட்ரென்த் கம்மியாக இருக்குங்கிறத புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். இப்போ ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டுங்கிறது நமக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க செப்டம்பர் மாதத்துக்கான ஹைட் வந்து இந்த மிட் பாயிண்ட் வரைக்கும் 1539லேருந்து 1554ங்கிற இந்த மிட் பாயிண்ட் வரைக்குமே வச்சுட்டு அப்படியே கீழே கரெக்ஷன் எடுத்தவன் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா R1 கீழே டச் பண்ணலை. அந்த இடத்துலயே டச் பண்றது கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட ஒரு 100 ரூபாய்க்கு முன்னாடியே ட்ரெண்ட் ரிவர்ஸ்ல எடுத்து மேலே போய்கிட்டு இருக்கிறான். மேலே போறவன் இப்போ நமக்கு இங்கே கிடைச்சிருக்கிற பிரகாரம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இமீடியட் ரெசிஸ்டன்ஸுங்கிறது நமக்கு மிட் பாயிண்ட்ல தான் வருது. ஸோ இப்போ இந்த இடத்துல கேப்பும் இருக்கு. மிட் பாயிண்ட்டை டச் பண்ணிட்டு சப்சிக்வெண்ட்டாக சஸ்டைன் பண்ண முடியாம எகைன் திருப்பி கரெக்ஷன் எடுத்தா அப்படின்னு சொன்னாக்க R1ல கூட சப்போர்ட் எடுக்கலாம். இந்த ரேஞ்சுக்குள்ளேயே இது வந்து சைட் வேஸ்க்குள்ளேயே போறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அடுத்த குவார்ட்டருக்கு நல்லா அதிரிபுதிரியா ரிசல்ட் கொடுத்தாருன்னா அப்சைட் மூமெண்ட் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இல்லை எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த R1 உடச்சி கீழே பிபியோட டாப் வரைக்கும் கூட அவங்க வந்து கரெக்ஷன் எடுக்கிறாங்களா அப்படிங்கிறதுக்குமான வாய்ப்பும் இருக்கு. நம்ம பார்ப்போம். இப்போதைக்கு நம்மளுடைய மூவ்மெண்ட்டுங்கிறது மேலே மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிட்டு எகைன் திருப்பி சைடு வேஸ்க்குள்ள வருமோ அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்சஸ் ஆகும். எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனுங்கிறது கரெக்ஷனுங்கிறது செகண்ட் ப்ரிஃபரன்சஸ் ஆகவும் இருக்கு. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.